அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் இளைஞர் அஜித்குமார் காவல்துறையால் அடித்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் கடந்த சில நாட்களாகவே தமிழ்நாடு முழுக்க பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பெரும் அதிர்வலைகளையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அது பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. காவல்துறையால் அடித்தே படுகொலை செய்யப்பட்டார் அஜித்குமார் என்பதுதான் எல்லோருடைய கருத்தாகவும் இருக்கிறது. அஜித்குமாருடைய குடும்பத்தாருடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல எஃப்ஐஆர் குறித்த ஒரு தகவல் நேற்றைய தினம் வெளியானது. அதிலே வலிப்பு ஏற்பட்டு அஜித்குமார் மரணம் அடைந்ததாக எஃப்ஐஆரில் எழுதியிருப்பதாக ரொம்ப ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி வெளியானது. எஃப்ஐஆரை இவர்கள் எப்படி எழுதுவார்கள் என்பது எல்லோருக்குமே தெரிந்த செய்தி தானே. சமீபத்திய ஒரு உதாரணம் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கு. அந்த மாணவி வழக்கில் காவல்துறையினுடைய எஃப்ஐஆரை நீதிமன்றம் கடுமையாக கண்டித்தது. எஃப்ஐஆரை எப்படிங்க இப்படி எழுதுவீர்கள் என்கிற அளவிற்கு நீதிமன்றம் கடுமையாக சாடியது. அது ஒருபுறம் இருக்கட்டும், எப்படியாவது இந்த வழக்கில் குற்றவாளிகளை தப்ப வைத்து விடலாம் என்பதுதான் திராவிட மாடல் அரசினுடைய நோக்கமாக இருக்கிறது. என்ன நடந்தாலும் நாங்கள் இதை விடப்போவதில்லை, அஜித்குமாருக்கு நீதி கிடைப்பது வரைக்கும் நாங்கள் களத்தில் நின்று போராடுவோம் என்று சொல்லி அஜித்குமாருடைய குடும்பத்தாரும் ஊர் மக்களும் ஒன்று திரண்டு பல சமூக ஆர்வலர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள், முற்போக்கு சக்திகள் அத்தனை பேரும் ஓரணியில் நின்று அஜித்குமாருக்கான நீதி கேட்கக்கூடிய இந்த போராட்டத்தில் தங்களை ஈடுபடுத்தி வருகிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் இன்றைய தினம் இந்த வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. என்ன வழக்கு அப்படின்னா, மனித உரிமை ஆர்வலர் ஹென்றி திஃபேன் அவர்கள் அவர் ஒரு வழக்கு, பொதுநல வழக்கு தாக்கல் செய்கிறார். அஜித்குமாருடைய இந்த கொலை வழக்கை காவல்துறை, இப்போது இருக்கக்கூடிய இந்த காவல்துறை இவங்க விசாரிச்சாங்கன்னா அது வந்து நீதி எல்லாம் கிடைக்காது, சிபிஐக்கு மாற்ற வேண்டும், இல்லை என்றால் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அடங்கிய குழு இதை விசாரிக்க வேண்டும், அப்படி விசாரித்தால்தான் நீதி கிடைக்கும் என்று சொல்லி ஒரு பொதுநல வழக்கை தாக்கல் செய்கிறார். அந்த வழக்கினுடைய விசாரணை இன்றைய தினம் நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. அந்த வழக்கு விசாரணையின் போது அடுக்கடுக்கான ஆதாரங்களை சமர்ப்பித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் திடுக்கிடும் தகவல்களையும் நீதிமன்றத்தில் மனுதாரர் தரப்பில் சமர்ப்பித்திருக்கிறார்கள். முதல்ல அஜித்குமார் காவல்துறையால் தாக்கப்பட்ட காட்சிகளும் புகைப்படங்களும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது.
இவனுடைய எஃப்ஐஆர் என்ன சொன்னது? வலிப்பு வந்து மரணம் என்று. இப்போ அஜித்குமார் காவல்துறையால் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த காணொலி ஆதாரம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சமூக வலைதளங்கள் முழுக்க அந்த காணொலி ஆதாரம் அதிக அளவிலே பரவி வருகிறது. இதை விட ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இந்த வழக்கை மேற்கொண்டு நடத்தாமல் இது சார்ந்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பதற்காக திமுகவினர் அஜித்குமாருடைய இல்லத்திற்கு சென்று பேரம் பேசியிருக்கிறார்கள். ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் உங்களுக்கு தர்றோம், இது சார்ந்து எந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம், விலகி விடுங்கள் என்று சொல்லி திமுகவினுடைய அந்த பகுதியினுடைய பேரூர் தலைவருடைய கணவர் அவரு போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்கிறாரு. அங்க போய் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறாரா. திமுகவினர் இந்த சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகிறார்கள் என்கிற இந்த செய்தி மனுதாரர் தரப்பில் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. முதல்ல எதுக்கு சமரசம் செய்யணும்? திமுகவினருக்கு என்னங்க அக்கறை? உங்களுக்கு என்னங்க வேலை இதுல? இந்த கேவலமான இந்த சமரச வேலையை செய்யக்கூடிய இந்த நபர்கள் உங்க வீட்டில் இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்தால் இப்படிதான் இருப்பீங்களா? இல்லை திமுகவை சார்ந்தவர்களை நான் கேட்கிறேன், உங்களுடைய இல்லத்திலோ உங்களுடைய குடும்பத்தாரோ இல்லை உங்களுக்கு வேண்டப்பட்ட நபரோ உங்களுடைய உறவினர்களுக்கோ இது போன்ற ஒரு சம்பவம் நடந்தால் இப்படித்தான் போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணுவீங்களா? இதுக்கு தான் கட்சி நடத்திட்டு இருக்கீங்களா நீங்க? இதுக்கு தான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கீங்களா? இதுக்கு தான் மக்கள் உங்களுக்கு வாக்கு செலுத்தி உங்களுடைய கைகளில் அதிகாரத்தை தந்தார்களா? எவ்வளவு கேடு கட்ட வேலை பாருங்க, எவ்வளவு கேடு கட்ட அயோக்கியத்தனமான வேலை இது. இப்போ இந்த வழக்கினுடைய விசாரணை நடந்து வருகிறது. நீதியரசர்கள், மாண்புமிகு நீதியரசர்கள் நிறைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இளைஞர் காவல் மரணம் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. விசாரணைக்கு அழைத்து செல்லும் போது மரணம் என்பது எந்த வகையில் நியாயம் என்கிற மிக முக்கியமான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். இந்த கேள்விதான் கடந்த சில நாட்களாகவே தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களுடைய கேள்வி கேள்வியாக இருந்தது. மக்களினுடைய கருத்துக்களினுடைய பிரதிபலிப்பாக நீதிமன்றம் இன்றைக்கு செயல்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு தரப்பு வழக்கறிஞர் அவர் என்ன சொல்றாருன்னா, மாரடைப்பு ஏற்பட்டு மரணம் என்று எஃப்ஐஆர்ல எழுதுனது மட்டும் இல்லாமல் அங்கே போய் நீதிமன்றத்திலும் இந்த வாதத்தை முன்வைத்திருக்கிறார். எவ்வளவு ஒரு கேடுகெட்ட ஒரு மனநிலையில் இருந்தால் இந்த திராவிட மாடல் அரசும் அந்த அரசினுடைய வழக்கறிஞரும் அந்த அரசினுடைய அந்த ஆட்சியாளர்களும் இப்படி ஒரு அயோக்கியத்தனமான ஒரு கருத்தை நீதிமன்றத்தில் போய் சொல்லுவாங்க. ஏதோ சமூக வலைதளங்களில் எழுதுவது வேறு, அரசியல் மேடைகளில் பேசுவது வேறு, நீதிமன்றத்தில் போய் பேசுறது பாருங்க. எவ்வளவு ஒரு கொடூர மனம் இருக்கும் அப்போ இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்களுக்கு. வெளிப்படையாக தெரிகிறது, சமூக வலைதளங்களில் செய்தி வருகிறது. இது சமூக வலைதளங்களின் காலம். சமூக வலைதளங்கள் இந்த அளவிற்கு வளர்ச்சி அடைந்த இந்த காலத்திலேயே இவ்வளவு பச்சை பொய்களை இந்த திராவிட மாடல் அரசால் சொல்ல முடியும்னா, அதிலும் ஒரு லாக்கப் மரணம், இது சாதாரண வழக்கு அல்ல.
சாதாரணமாக ஏதோ ஒரு சின்ன கேஸ் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே உலுக்கி போட்ட ஒரு கொலை வழக்கில் அரசு தரப்பு வழக்கறிஞர் வச்சிருக்கக்கூடிய வாதத்தை பார்த்தீங்களா? இவருடைய எஃப்ஐஆருடைய லட்சணத்தை பார்த்தீங்களா? இதில் மனுதாரர் தரப்பு ஒரு வாதத்தை வந்து வச்சிருக்கிறாங்க. என்னன்னா, ஏற்கனவே நீதிபதி அவர்கள் அவர் வந்து விசாரணை நடத்தினார் இல்லையா, காவல் நிலையத்திற்கு சென்று. அப்போது விசாரணை நடக்கிற போது நீதிபதியை சுற்றி காவலர்கள் சூழ்ந்து நின்றார்கள் என்கிற ஒரு வாதத்தையும் வைத்திருக்கிறார். ஏற்கனவே ஐயா ஹென்றி திபேன் அவர்கள் வந்து ஒரு கருத்தை பதிவு செஞ்சிருந்தாங்க. இந்த வழக்கு நல்ல முறையில் விசாரணை நடக்க வேண்டும் என்றால் அந்த நீதியரசருக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்கிற கருத்துக்களை எல்லாம் அவர் பேசியிருந்தார். நாம் நேற்றைய தினம் அது குறித்து பேசியிருந்தோம். இன்றைக்கு நீதிமன்றத்திலும் இப்படி ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அஜித்குமார் எப்படி தாக்கியிருக்கிறாங்கன்னா, பல வகையான தடிகள் வைத்து தாக்கி இருக்கிறார்கள், பிளாஸ்டிக் பைப் கொண்டு தாக்கியிருக்கிறார்கள், ஸ்டீல் ராடு கொண்டு தாக்கியிருப்பதாகவும் அங்கே குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கிறது நீதிமன்றத்தில். இது செய்வதற்கான அதிகாரத்தை காவல்துறைக்கு யார் தந்தது? ராடு வச்சு அடிக்கிறது தான் காவல்துறையின் வேலையா? அதுக்கு தான் காவல்துறை இருக்கிறதா? அதுக்கு தான் மக்களுடைய வரிப்பணத்தில் உங்களுக்கு சம்பளம் தரப்படுகிறதா? எப்படி பார்ப்பது இதை? திருந்தவே மாட்டீங்களா நீங்கள்? இதில் நீதிபதிகள் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. திருட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டதா, எப்போது பதிவு செய்யப்பட்டது என்கிற மிக முக்கியமான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். அதுக்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றார் அப்படின்னா, இருபத்தி எட்டாம் தேதியே நாங்கள் வழக்கு பதிவு செய்து விட்டோம் என்று. மனுதாரர் தரப்பு என்ன சொல்றாங்க, நேற்றைய தினம்தான் ஆன்லைனில் அது பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது என்று. ஏற்கனவே இது ஒரு பெரிய ஒரு கேள்வியாக இருந்தது. திருட்டு புகார் என்றால் வழக்கு பதிவு செய்ய வேண்டும், அதை தொடர்ந்து தான் விசாரணை எல்லாம். ஆனால் வழக்கே பதிவு செய்யாமல் இவர்கள் ஸ்பெஷல் டீமை கொண்டு வந்து அடித்து படுகொலை செய்திருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டுகள் இருந்து வந்த சூழல்ல இப்போ இந்த ஒரு வாதமும் நீதிமன்றத்தில் வந்திருக்கிறது. இதுல ரொம்ப முக்கியமான வேடிக்கையான ஒரு செய்தி என்ன தெரியுமா? நீதிபதிகள் கேட்குறாங்க, எந்த அடிப்படையில் ஸ்பெஷல் டீம், இந்த சிறப்பு குழு எந்த அடிப்படையில் விசாரணைக்கு வந்தாங்க, அவர்களுக்கு இந்த விசாரணை நடத்துவதற்கான அனுமதியை கொடுத்தது யார், உரிமையை கொடுத்தது யார், எதற்காக அவர்கள் இங்கே வந்தார்கள் என்று கேட்டதுக்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் சொன்ன வேடிக்கையான ஒரு கேடுகெட்ட ஒரு கருத்து என்ன தெரியுமா? சமூக வலைதளங்களை பார்த்து சிறப்பு படை வந்தார்களாம். எப்படி இருக்கு பாருங்களேன். சமூக வலைதளங்களில் வந்த செய்தியை பார்த்து இந்த ஸ்பெஷல் டீம் போய் அஜித்குமாரை தூக்கி போட்டு அடிச்சு கொலை பண்ணாங்களாம். எப்படி இருக்கு? இதை கேட்ட நீதிபதிகள் நிறைய கேள்விகள் எழுப்பியிருக்கிறாங்க. ஏன் எத்தனையோ காட்சிகள் வருகிறது, காவலர்கள் லஞ்சம் வாங்கக்கூடிய காட்சிகள் காணொலிகள் எல்லாம் கூட சமூக வலைதளங்கள்ல வருது, அதெல்லாம் ரெண்டு மணி நேரத்தில் நீங்க விசாரிச்சு முடிச்சிருவீங்களா என்கிற கேள்வியை தமிழக அரசை நோக்கி எழுப்பியிருக்கிறது. என்ன பதில் வைத்திருக்கிறார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சியின் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள்? அவர்தான் பதில் சொல்ல வேண்டும். அவருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய துறை தான் இந்த காவல்துறை. அந்த காவல்துறையினுடைய நிலை இன்னைக்கு எப்படி இருக்கு பாருங்க. எப்படி முட்டு கொடுக்கறதுன்னு தெரியாம திணறி அசிங்கப்பட்டிருக்கிறார் அரசு தரப்பு வழக்கறிஞர். எப்பவுமே காவல்துறை பார்த்தீங்கன்னா அடிக்கிறது, அராஜகத்தில் ஈடுபடுறது, கையில லத்தி இருந்தால் யாரை வேணாலும் தாக்குறது. அதுக்கு நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள், அடிப்பதற்கு காவல்துறை எதற்கு? அடிக்கிறது எதுக்கு காவல்துறை? காவல்துறை வேலை அடிக்கிறது இல்லை, புலனாய்வு செய்வதற்கே காவல்துறை. தமிழக அரசு முழு உண்மையையும் சொல்ல மறுக்கிறது, தமிழக அரசு பொய் சொல்கிறது என்று நீதிபதிகள் நேரடியாக குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். தமிழக அரசு என்றால் யாரு? தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பொய் சொல்கிறார் என்பதுதான் இங்கே கருத்து. எதுக்கு இப்படி பச்சையா பொய் சொல்லணும்? யாரை காப்பாற்றுவதற்கு இந்த வேலை? அதைத்தான் நீதிமன்றமும் கேட்கிறது. உயர் அதிகாரிகளை காப்பாற்றுவதற்கு இந்த வேலை செய்கிறீங்களா, இல்லை யாரை காப்பாற்றுவதற்கு இந்த வேலையை நீங்கள் செய்கிறீர்கள் என்கிற கேள்வி நீதிமன்றத்தில் எழுப்பப்பட்டிருக்கிறது. பதில் சொல்ல வேண்டும். நீதிமன்றத்திலும் பதில் சொல்ல வேண்டும், மக்கள் மன்றத்திலும் பதில் சொல்ல வேண்டும். பதில் சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் அரசுக்கு இருக்கிறது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அரசு இப்படி மக்களை அடித்து படுகொலை செய்வதற்கு மக்கள் உங்களை தேர்ந்தெடுக்கவில்லை. மக்கள் கேட்கிறார்கள் ஒருபுறம், மக்கள் மன்றத்தில் கேள்வி எழுப்பப்படுகிறது, இன்னொரு புறம் நீதிமன்றத்தில் நீதியரசர்களாலும் கேள்வி எழுப்பப்படுகிறது. பதில் சொல்லாமல் எங்கேயும் ஓட முடியாது, எங்கேயும் ஓட முடியாது. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியை மனுதாரர் தரப்பு சொல்லியிருக்கிறாங்க நீதிமன்றத்தில். என்னன்னா, அந்த கோவிலில் இருந்த சிசிடிவி எல்லாம் அகற்றப்பட்டிருப்பதாக ஒரு குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. மனுதாரருடைய இந்த புகார் உண்மையாக இருக்கிற பட்சத்தில் எவ்வளவு மோசடித்தனமான வேலை செஞ்சிருக்கிறாங்க பாருங்களேன். எதுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் அகற்றணும்? நீங்கள் தான் தப்பே செய்யலைல்ல. அஜித்குமார் மாரடைப்பு வந்து தானே மரணித்தார். அப்போ எதுக்கு இங்கே கோவிலில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் அகற்ற வேண்டும் என்கிற நியாயமான கேள்வி தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலே எழுகிறது. அதற்கான பதிலையும் சொல்ல வேண்டும். இறுதியாக நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த வழக்கை நீர்த்து போக செய்யக்கூடிய வேலைகளை ஏதாவது நீங்கள் செய்தீர்கள் என்றால் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியிருக்கும் என்கிற எச்சரிக்கையை தமிழ்நாடு அரசுக்கு நேரடியாகவே தெரிவித்திருக்கிறது நீதிமன்றம். எத்தனை முறை அசிங்கப்பட்டாலும் திருந்தாது இந்த திராவிட மாடல் அரசு. ஏற்கனவே நாம் பேசியிருக்கிறோம், நிறைய செய்திகளை பேசியிருக்கிறோம். நீதிமன்றங்களில் இந்த திராவிட மாடல் அரசு ஒவ்வொரு வழக்கிலும் எப்படியெல்லாம் அசிங்கப்படுகிறார்கள், பதில் சொல்ல முடியாமல் திணறுகிறார்கள் என்பதை தொடர்ந்து நம்ம பேசிட்டு வந்தோம் இல்லையா? இப்போ கூடுதலாக இன்னொரு அசிங்கத்தை ஏற்று தலைகுனிவை சந்தித்திருக்கிறது திராவிட மாடல் அரசு. பிரேத பரிசோதனை அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதை தொடர்ந்து இந்த விசாரணை தொடரும். ஒரு வகையில் கொஞ்சம் ஆறுதலான ஒரு செய்தி தான் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருப்பது. அது மட்டுமல்லாமல் வழக்கு விசாரணைக்கு வந்ததற்கு பிறகு நீதிபதிகளுடைய நியாயமான அணுகுமுறை இருக்கிறது இல்லையா? உண்மையிலே இவர்கள் தான் நீதியரசர்கள், பாராட்டப்பட வேண்டியவர்கள், கொண்டாடப்பட வேண்டியவர்கள்.
இது போன்ற நீதியரசர்கள் இருக்கக்கூடிய காரணத்தால் தான் இன்னமும் இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தின் மீது, சட்டத்தின் மீது, நீதித்துறையின் மீது மக்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. இந்த அரசு எப்படியும் நீதி பெற்று தராது. ஏன்? ஏனென்றால் அநீதியை இழைப்பதே இந்த அரசு தான். அப்ப அரசை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு அதிகாரம் படைத்த நீதிமன்றங்களால் மட்டும்தான் மக்களை பாதுகாக்க முடியும், நீதியை பெற்றுத்தர முடியும் என்கிற மக்களுடைய அந்த நம்பிக்கையை இன்றைக்கு நீதிமன்றம் நிறைவேற்றியிருப்பதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது. இது முடிவல்ல, ஆரம்பம். இந்த வழக்கினுடைய ஆரம்பம் சரியாக இருக்கிறது. இது தொடர வேண்டும், இது தொடர வேண்டும். சம்பந்தப்பட்ட அத்தனை பேரும் தண்டிக்கப்பட வேண்டும். இந்த எஸ்பியை சஸ்பெண்ட் செய்திருப்பதாக தகவல்கள் எல்லாம் வருகிறது. நீங்கள் வந்து எஸ்பி எதுக்குங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க, அவரை நீங்கள் சஸ்பெண்ட் தானே செய்திருக்க வேண்டும், அவரை சஸ்பெண்ட் செய்யுங்கள் என்று சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்ததாகவும் தகவல்கள் எல்லாம் வருகிறது. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் இது ஒரு திருட்டு புகார் இல்லையா? ஒரு திருட்டு புகாரில் ஸ்பெஷல் டீம் வருகிறது. ஸ்பெஷல் டீமுக்கு உயர் அதிகாரிகள் தகவல் சொல்லாமல் ஸ்பெஷல் டீம் வந்து வந்து அதுவும் காவல் நிலையத்தில் வைக்காம ஏதோ ஒரு இடத்துல கொண்டு போய் அடித்து படுகொலை செய்யக்கூடிய அளவிற்கு ஸ்பெஷல் டீம் வந்து வேலை செய்யுது அப்படின்னா அப்போ இதன் பின்னால் யார் இருக்கிறார் என்கிற பெரிய ஒரு கேள்வி எழுகிறது. ஏற்கனவே யார் அந்த சார், யார் அந்த தம்பி என்கிற கேள்விகள் எல்லாம் இன்னமும் விடை தெரியாத கேள்வியாகத்தான் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இங்கே இருக்கக்கூடிய நபர் யார், யாருடைய தூண்டுதலில், யாருடைய பின்புலத்தில் இந்த சம்பவம் நடந்தது என்கிற கேள்விகள் எழுகிறது. உண்மையிலேயே திருட்டு புகார் சார்ந்துதான் இந்த நடவடிக்கையா, இல்லை வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கிறதா என்கிற சந்தேகங்கள் எல்லாம் இயல்பாகவே எழுகிறது. காரணம் என்னவென்றால் இந்த வழக்கை மூடி மறைப்பதற்கு இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சி இருக்கிறது இல்லையா, அந்த முயற்சி பல்வேறு சந்தேகங்களையும் கேள்விகளையும் எழுப்புகிறது. பார்ப்போம், நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை வைத்து காத்திருப்போம். திராவிட மாடல் அரசு வெட்கி தலை குனிந்து நிற்கிறது. இது போதாது, இது போதாது. இவர்கள் செய்யக்கூடிய இந்த அராஜகம், அயோக்கியத்தனம், இவருடைய கட்சியினர் போய் கட்ட பஞ்சாயத்து செய்வது, இது எல்லாவற்றுக்கும் சேர்த்து இந்த திராவிட மாடல் அரசு அனுபவிக்கக்கூடிய அளவிற்கு இந்த வழக்கில் நீதிமன்றம் கடுமையான உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. அஜித்குமாருக்கு நீதி கிடைக்க வேண்டும், அவருடைய குடும்பத்தாருக்கு நீதி கிடைக்க வேண்டும். குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் அத்தனை பேரும் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்கிற மக்களுடைய எதிர்பார்ப்பை நீதிமன்றங்கள் நிறைவேற்றும் என்று பார்க்கலாம். பார்ப்போம் அடுத்தடுத்து இந்த வழக்கில் என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.